எதிர்க்கட்சி ஏற்பாடு செய்திருந்த பாத யாத்திரை இன்று லிப்டன் சுற்றுவட்டத்தில் நிறைவடைந்தது.
ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி ஏற்பாடு செய்திருந்த பாத யாத்திரையின் இறுதி நாளான இன்று கிரிபத்குடையில் இன்றைய பாத யாத்திரை ஆரம்பமானது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் இதன்போது கலந்து கொண்டிருந்தார்.
මැති ඇමතිවරුනි, දැන් බොහොම ඇමතිවරුනි, මන්ත්‍රීවරුනි, ඔක්කොම දැන් මන්ත්‍රීවරු. දුවා දරුවෝ ඇවිල්ලා ඉස්කෝලේ යන ගමන් කට් කරලා දුන්නා දැන්. ඒක ඒ කට්ටිය ආපහු පාසලට යන්නේ කියලා අපි කියන ආපහු පාසල් නිවාඩු. ඒකත් අමතක වෙනවා මේ පාද යාත්‍රාව යන්නේ.
තුන්වෙනි දේශය ආරම්භ.
මේක තමයි මේ බුදුන් වැදුම්.
அனைத்து அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளனர். பாடசாலை மாணவர்களும் உள்ளனர். பாடசாலை செல்லாமலா வந்துள்ளீர்கள். எனவே மீண்டும் பாடசாலைக்கு செல்லுமாறு நாம் கேட்டுக்கொள்கின்றோம். மன்னிக்கவும், இன்று பாடசாலை விடுமுறை அல்லவா? பாத யாத்திரை செல்வதனால் அதனையும் மறந்துவிட்டேன். எமது இந்த பயணம் வெற்றி பெறும். அது மட்டுமல்ல, இந்த அரசாங்கத்தை துரத்துவதற்கான முதற்கட்ட நடவடிக்கையாக இது அமைகின்றது.
பின்னர் இவ்வாறு பாத யாத்திரை ஆரம்பமானது. பாத யாத்திரை கொழும்பு நோக்கி பயணித்த போதிலும் இறுதியில் எங்கு நிறைவடைகின்றது என்பது தொடர்பில் இன்று மாலை வரை குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை.
හැකියාවක් තියෙනවද සඳහන් කරන්න අවසන් රැළියේ තියෙන ස්ථානය?
තව ටික වෙලාවකින් අපි කියන්නම්, මොකද නැත්තම් තවත් පිටනේ බොහෝම කාණු කපයි. ග්‍රවුන්ඩ් එක අපරාධ ළමයිට සෙල්ලම් කරන්න වෙන්නේ නැහැ හවසට.
වෙන්නේ පාදයාත්‍රාව.
අවසානයේ ඔබ නවතින තැන අපිත් ඉන්නවා.
හැබැයි අපි දැක්ක ඔබතුමාගේ අතේ පොලිසිය ලියුමක් තියෙනවා.
ලියුම් දෙනවා. ඉතින් අපි ලියුම් දෙනවා, ගන්නවා.
ඔව් ඔව්.
පොලිසියෙන් කියනවා.
முன்னாள் ஜனாதிபதி மாளிகாவத்தையில் வைத்து மீண்டும் பாத யாத்திரையில் இணைந்து கொண்டார்.
ආණ්ඩුව මෙපමණ වේලාවක් අපට ලබා දෙන්නට
அரசாங்கம் இதுவரை மைதானம் ஒன்றை வழங்கவில்லை. இடைநடுவில் அரசாங்கம் அது தொடர்பில் அறிவித்துள்ளது. கெம்பல் மைதானம் செல்லுமாறு கூறுகின்றனர். நாம் கெம்பலை கேட்கவில்லை. ஹைட்பார்க் வரை செல்ல உள்ளோம். பயணத்தின் போது ஹைட்பார்க் பிரதான வளாகமாக அமையும்.
පාක් දක්වා යනවා. හයිඩ් පාක් දක්වා යන ගමනේදී ලිප්ටන් වටරවුම අපේ ප්‍රධාන පරිශ්‍රය බවට පත්වේවි.
இதேவேளை பாத யாத்திரையில் சென்றவர்கள் டார்லி வீதியில் உள்ள sri lanka சுதந்திர கட்சியின் தலைமை அலுவலகத்துக்கு அருகில் அமைதியற்ற முறையில் செயற்பட்டனர். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினர் பாத யாத்திரை காரணமாக கண்டி கொழும்பு பிரதான வீதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. பேஸ்லைன் வீதியில் இன்று பிற்பகல் 3 மணியளவில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது.